Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
சவுண்டா பேசுனா ஃபர்ஸ்ட் உங்க வாய்ஸ்.
ஓகே, நமஸ்காரம். கேட்காமோ? Okay, thank you.
த- தமிழ்ல சம்சாரிக்கணும்.
சரி, ஓகே.
ஓகே.
நான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல ஒன் கேக்குதா? சவுண்ட் வரணும். இல்ல இல்ல, பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல, சொல்லுங்க.
சரி, ஓகே ஓகே. ஆ, ஒரு நிமிஷம் தம்பி. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆ, இவர் வந்து மஞ்சித் திவாகர்னு ஆ, என்னோட முந்தின படத்தோட ஆ, ட- இயக்குனர் அவர், டைரக்டர். மலையாளத்துல எடுத்து தமிழ்லயும் எடுத்திருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த படம் அமேசான் பிரைம்லயும் போச்சு, நல்ல எல்லாரோட பாராட்டங்கள் பெ- பெற்றிருந்துச்சு. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் டைட்டில் இன்னைக்கு தான் ரிவீல் பண்ணாங்க, காமா அப்படின்னு. என்கிட்ட ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஒரு இன்டலெக்சுவலான ரொம்ப த்ரில்லர் டைப் ஆஃப் ஸ்கிரிப்ட் இது. ஆஹ் ஆஹ் ஒரு மாதிரி ஒரு இந்த ஹாலிவுட் பேட்டர்ன்லாம் அந்த த்ரில்லர் ஸ்கிரிப்ட் இருக்கும். ஸோ தமிழ்ல அதை சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த கதையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஹ் போன ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. ஆஹ் இப்போ கொஞ்சம் ஆஹ் எப்போ மேபி நெக்ஸ்ட் மந்த் அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலோட நாம்ஸ் பிரகாரம் நாங்க அதை ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மிச்சம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை பேசு, நல்லா சத்தமா பேசு.
சரி, ஓகே. நானும் அவரோட சேர்ந்துட்டு ஒன் முறைக்கு அப்புறம் பண்ற படம். இந்த படத்தோட டைட்டில் வந்து காமா. இது ஆர்யா ஆதி இன்டர்நேஷனல் மூவிஸும் ஆல்ரெடி வந்து இனு சாஃப்ட்வேர் சொல்யூஷன் கூட சேர்ந்து யூஎஸ்ஏலோட சேர்ந்து தான் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்றது. அதுக்கு சப்போர்ட்டான அந்த ப்ரொடியூசர் கேரளால ப்ரொடியூசர் ரஹீம் சாரும் கூட இருக்கு இந்த படத்தோட. அப்போ இதுல வந்து முக்கியமான கேரக்டர் மூணு பேர் தான் பண்றது. ஆக்சுவலி வந்து இதுல திலகன் வந்து ஒரு கேரக்டர் இருக்கு, அது ஆர் கே சுரேஷ் தான் பண்றது. அதுக்கப்புறம் வந்து அஜய், அஜய் எல்லாருக்கும் தெரியும், அஜய் வாண்டியார். அவரு வந்து இந்த படத்துல ஒரு பெரிய கேரக்டர் பண்றது, மைக்கேல்னு ஒரு கேரக்டர் பண்றது. அதுக்கப்புறம் வந்து மலையாளத்துல தமிழ் எல்லாம் ஹீரோயின் ஆயிடுச்சுன்னா சோசிகா. ஆக்சுவலி வந்து இப்போ ஷூட்டிங் உள்ளே நடக்கிறது, ஆனா இப்போ இங்க வரல. ஆனா அவர்ல வந்து எல்லா இதுவும் இருக்கு ஆல்ரெடி. அவள் இந்த இதுல வந்து ஜனனி வந்து ஒரு கேரக்டர் பண்றது. ஆஹ் இதுல வந்து கேமரா வந்து இளையராஜா. இது ஒயிட் ரோஸ் தான் அவர் லாஸ்ட் பண்ண படம். இது ஸ்ரீதர் மா மாஸ்டர் வந்து இதுல கொரியோகிராஃப் பண்றது. இதுல வந்து சுகு சுகுமார் அவர் மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் பண்றது. ஆனா அஸ்வின் வந்து இதோட பாட்டு எல்லாம், அது ஜாக்கி ஜான்சன் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பண்றது. ஆல்ரெடி வந்து வண்டிப்பெரியாறு, குட்டிக்கானம், ஆனா நம்ம கோனி கோனி ஆக்சுவலி வந்து புஷ்பா படத்தோட எல்லாம் ஷூட்டிங் எல்லாம் நடந்த ஏரியா, இந்த ஃபாரஸ்ட், அங்கே நிறைய நமக்கு ஷூட்டிங் இருக்கு. அதுக்கப்புறம் சென்னையில் இதுதான் ஒரு டோட்டல் லொக்கேஷன்ஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கு. இப்போ இந்த செப்டம்பர் லாஸ்ட்ல வந்து ஷூட்டு ஸ்டார்ட் பண்றது. அப்போ மேக்சிமம் வந்து எல்லாருடைய சப்போர்ட்டு நீங்க நீங்க தான் நல்ல சப்போர்ட் நம்ம கொடுக்கணும். மீடியோட எல்லாருடையும் தமிழ் மக்களுடையும் எல்லா மக்களுடையும் வாழ் நமக்கு சப்போர்ட் வேணும். எல்லாருடைய சப்போர்ட்டு தான் இந்த படம் நல்ல மாதிரி பண்றது. ஒரு சூப்பர் ஸ்கிரிப்ட், ஆல்ரெடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட், ஒரு நிறைய பர்ஃபார்மன்ஸ் இருக்க ஒரு ஸ்கிரிப்ட் தான். ஆக்சுவலி ஒரு த்ரில்லர், ஒரு மாஸ் மாதிரி தான் இந்த படம் வருது. நெக்ஸ்ட் இயர்ல நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த படம் தியேட்டர்ல கொண்டு வர்றது மாதிரி நம்ம பிளான் பண்றோம். ஓகே, இப்போ வந்து இன்னைக்கு வந்து படத்தோட டைட்டில் லான்ச்சு, அதுக்கப்புறம் இந்த பூஜா ஃபங்க்ஷன் வச்சிருந்து அப்போ நம்ம நம்ம இன்வைட் மாதிரி நம்ம பிஆரோட இன்வைட் இல்லை, சக்தி சரவணனோட இன்வைட் இல்லை, இங்க வந்து எல்லாரும் வந்து இது வந்து ஒரு ரொம்ப மிகமான ஒரு பூஜையாக்கி வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாரோட சப்போர்ட் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் இந்த படத்துல நிறைய நேரம் நடிக்கிறது, அப்புக்குட்டி ஒரு கேரக்டர் பண்றது, அதுக்கப்புறம் மலையாளத்துல வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நவாஸ்னு அவர் ஒரு கேரக்டர் பண்றது, அதுக்கப்புறம் வந்து அனித் ஒரு கேரக்டர் பண்றது, ரஹீம் ஒரு கேரக்டர் பண்றது, அப்ப நிறைய பேரு இந்த படத்துல நடிக்கிறது, கே சி பிரதாப் அவர் ஒரு கேரக்டர் பண்றது. ஓகே, அப்போ எல்லாரும் நிறைய பேரு இது சப்போர்ட் இருக்கு. அப்போ எல்லாருடையும் ஒரு இது சப்போர்ட் வேணும். Thank you, thank you, thank you.